இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க துணை ஜனாதிபதி ஐரோப்பா குறித்து தெரிவித்த சர்ச்சைக்குரிய கருத்துக்கு சுவிஸ் ஜனாதிபதி ஆதரவு கருத்து. சுவிட்சர்லாந்தில் உள்ள ஒரு மருத்துவமனை ஒரு இதயத்தை மாற்று அறுவை சிகிச்சைக்கு முன்பாக 12 மணி நேரம் உயிருடன் வைத்திருந்த சாதனை. புலாச்சில் நடந்த இரட்டை கொலை சம்பவம். கொலைகளை மேற்கொண்டது 72 வயதான முதியவராக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம். பார்சல் வெடிகுண்டுகள் விவகாரத்தில் புதிய திருப்பம். போலீசார் வெளியிட்ட தகவல். சியர் நகரில் 3 ஆண்டுகளாக செயல்பட்ட பெரிய போதைப் பொருள் வலையமைப்பு வாலைஸ் கண்டோனல் போலீசாரின் தீவிர விசாரணையின் விளைவாக முடக்கம். பெர்னில் மேற்கொள்ளப்பட்ட பல சோதனைகளில் இளைஞர்களுக்கு சட்டவிரோதமாக மது விற்கப்பட்டிருப்பது கண்டுபிடிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். சமீபத்தில் அமெரிக்க துணை ஜனாதிபதி ஐரோப்பா குறித்து தெரிவித்த சில கருத்துக்கள் பல நாடுகளில் அதிருப்தியை உருவாக்கியுள்ளன. இந்நிலையில் அவரது கருத்துக்கு ஆதரவாக சுவிஸ் ஜனாதிபதி கருத்து தெரிவித்துள்ளதால் அவர் பிற சுவிஸ் கட்சிகளின் கோபத்துக்கு ஆளாகியுள்ளார். அமெரிக்க துணை ஜனாதிபதியான ஜேடி வேன்ஸ் சமீபத்தில் ஜேர்மனியின் மியூனிக் நகரில் நடைபெற்ற மியூனிக் பாதுகாப்பு மாநாட்டில் கலந்து கொண்டார். அப்போது அவர் ஐரோப்பாவில் ஜனநாயகமும் சுதந்திரமும் அபாயத்தில் இருப்பதாக தெரிவித்த கருத்துக்கள் சர்ச்சையை உருவாக்கியுள்ளன. ஜே.டி. வேன்ஸின் பேச்சைக் கேட்டு மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள் அதிர்ச்சியில் உறைந்துள்ளார்கள். ஆனால் ஊடகவியலாளர்களிடம் பேசிய சுவிஸ் ஜனாதிபதியான கரின் கெல்லர் சற்று மட்டும் ஜி.டி. வேன்ஸின் கருத்துக்கள் மிகவும் சுதந்திரமான பேச்சு. அவரது கருத்துக்கள் சுவிட்சர்லாந்தின் கருத்துக்களைப் போலவே உள்ளன. மக்களுக்கு செவி கொடுங்கள் என்கிறார் வேன்ஸ் என்று கூறியுள்ளார். சுவிஸ் ஜனாதிபதியான கரின் கெல்லர் சற்றின் கருத்துக்கள் சுவிஸ் கிரீன்ஸ் கட்சியினரை கொந்தளிக்க வைத்துள்ளன. வேன்ஸின் கருத்துக்கள் ஐரோப்பாவுக்கும் சட்டத்தின் விதிக்கும் எதிரானவை என்றும் விமர்சித்துள்ளார்கள் சுவிஸ் கிரீன்ஸ் கட்சியினர். சுவிட்சர்லாந்தில் உள்ள ஒரு மருத்துவமனை மருத்துவத்துறையில் மிகுந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது ஒரு இதயத்தை மாற்று அறுவை சிகிச்சைக்கு முன்பாக 12 மணி நேரம் உயிருடன் வைத்திருக்க முடிந்துள்ளது. இது மோசமான வானிலை காரணமாக புதிய இதயத்தை மாற்று மருத்துவமனைக்கு உடனடியாக கொண்டு செல்ல முடியாத சூழ்நிலையில் ஏற்பட்டது. இதனால் இதயத்தை 2 மருத்துவமனைகளுக்கு இடையில் நிர்வகிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. மருத்துவமனையின் இதய அறுவை சிகிச்சை தலைவர் டேவிட் ரெய்னகே இந்த கண்டுபிடிப்பு சுவிட்சர்லாந்தில் இதய மாற்று அறுவை சிகிச்சைக்கு ஒரு பெரும் முன்னேற்றம் என கூறினார். இதற்கு முக்கிய காரணம் எக்ஸ் விவோ பெர்ஃபியூஷன் எனப்படும் புதிய தொழில்நுட்பமாகும். இந்த முறையின் மூலம் உறுப்புகளை உடலுக்கு வெளியே நீண்ட நேரம் உயிருடன் வைத்திருக்க முடிகிறது. இதற்காக உறுப்புகளுக்கு ஆக்சிஜன், ஊட்டச்சத்துக்கள் மற்றும் மருந்துகளை வழங்கும் சிறப்பு தீர்வு பயன்படுத்தப்படுகிறது.
இதன் மூலம் நல்ல தரமான உறுப்புகளை பெறுவதற்கான காத்திருப்பு நேரம் 1/3 குறைந்துள்ளது. மேலும் இரட்டிப்பு அளவுக்கு அதிக நோயாளிகள் விரைவாக உறுப்புகளை பெற முடிகிறது. முந்தைய முறையில் நன்கொடையாளர்களின் உறுப்புகள் உடலிலிருந்து பிரிக்கப்பட்டவுடன் குளிர்ச்சியடையச் செய்யப்பட்டு ஐஸ் பெட்டிகளில் வைக்கப்பட்டன. ஆனால் இதன் வாழ்க்கைச் சுழற்சி வெறும் 4 மணி நேரம் மட்டுமே இருக்கும். ஆனால் புதிய எக்ஸ் விவோ முறையின் மூலம் இதயங்களைப் போன்ற உறுப்புகளை பல மணி நேரம் உயிருடன் வைத்திருக்க முடியும். இந்நிலையில் இந்த புதிய முறையில் நோயாளிக்கு புதிய இதயம் வழங்கப்பட்ட பிறகு அவர் நல்ல முறையில் குணமடைந்து வருகிறார். இது அடுத்த கட்ட மருத்துவ மேம்பாட்டிற்கான முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. நேற்றைய தினம் சுவிட்சர்லாந்தின் புலாச்சில் நடந்த இரட்டை கொலை சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காலை 7 மணியளவில் அங்குள்ள ஒரு குடியிருப்பு பால்கனியில் இரத்தப்போக்கு காணப்பட்டதை சுற்றியுள்ள மக்கள் கவனித்தனர். உடனடியாக அவசர உதவியை அழைத்தபோது சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் வீட்டில் உள்ள 72 வயதான ஒரு முதியவரை சந்தித்தனர். வீட்டிற்குள் நுழைந்த போலீசார் அங்கு 68 வயது சுவிட்சர்லாந்து பெண்ணும் 49 வயது அமெரிக்க பெண்ணும் கொல்லப்பட்ட நிலையில் கிடப்பதைக் கண்டனர். இந்த கொலைகளை மேற்கொண்டது அந்த முதியவராக இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். முதற்கட்ட விசாரணைகளின்படி பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சந்தேக நபருக்கும் முன்பே தொடர்பு இருந்திருக்கலாம் என்று தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் ஆதாரங்களைச் சேகரிக்க சூரிச் தடயவியல் நிறுவனம் மற்றும் சூரிச் பல்கலைக்கழகத்தின் சட்ட மருத்துவத்துறை இணைந்து செயல்பட்டன. கைதாகிய சந்தேக நபர் தற்போது அரசு வழக்கறிஞர் அலுவலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தில் சில வீடுகளுக்கு அனுப்பப்பட்ட பார்சல் வெடிகுண்டுகள் விவகாரத்தில் புதிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. கடந்த கோடையில் சான்ஜான் பகுதியில் உள்ள வீடொன்றில் பார்சல் வெடிகுண்டு வெடித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து கிரேஞ்ச் கனால் பகுதியில் தபால் பெட்டியில் இருந்த மற்றொரு பார்சல் வெடித்து 12 வயது சிறுமி படுகாயமடைந்தார். இந்த தொடர் சம்பவங்களுக்குப் பிறகு ரூடலா கொரட்டரி பகுதியில் உள்ள ஒரு கட்டிடத்திற்கு மர்மமான பார்சல் வந்ததன் பின்னணியில் ஃபெடரல் போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தினர். சமீபத்திய தகவலின்படி இந்த தாக்குதல்கள் புகழ்பெற்ற படெக் பிலிப் கைக்கடிகார நிறுவன பணியாளர்களை குறிவைத்து நடத்தப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக அந்த நிறுவனத்திற்கு எதிராக வேலை இடைமறிப்பு, துன்புறுத்தல், தொல்லை புகார்கள் எழுந்திருந்த நிலையில் ஒரு முன்னாள் பணியாளர் இந்த சம்பவங்களுக்கு பின்னால் இருக்கலாம் என்ற சந்தேகம் உருவானது. ஆனால் விசாரணையில் புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. பார்சல் வெடிகுண்டுகளை அனுப்பியவர்கள் படெக் பிலிப் நிறுவனத்திடம் மிரட்டல் மூலம் பணம் பறிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக தெரிவித்துள்ளனர். அவர்கள் தங்களுக்கு பணத்தைத் தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லை என்றும் 24 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை கிரிப்டோ கரன்சியாக வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சியர் நகரில் 3 ஆண்டுகளாக செயல்பட்ட ஒரு பெரிய போதைப் பொருள் வலையமைப்பு சமீபத்தில் முடக்கப்பட்டது.
வாலைஸ் கண்டோனல் போலீசாரின் தீவிர விசாரணையின் விளைவாக இந்த போதைப்பொருள் வலையமைப்பு செயல்பட்டு வந்தது வெளிச்சத்திற்கு வந்தது. இந்த வலையமைப்பின் கீழ் குறைந்தது அரை டன் ஹஷீஷ் மற்றும் 2 கிலோகிராமிற்கு மேற்பட்ட கொக்கைன் விற்பனை செய்யப்பட்டதுடன் அதன் மதிப்பு மொத்தமாக 4.2 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. விசாரணை 2023ஆம் ஆண்டு தொடங்கியது. மேலும் கடந்த நவம்பரில் முக்கிய சந்தேக நபர்கள் கைதானதைத் தொடர்ந்து இந்த போதைப்பொருள் வலையமைப்பு முறியடிக்கப்பட்டது. இதில் சிறார்கள் உட்பட சுமார் 30 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் பல்வேறு பொறுப்புகளை ஏற்றிருந்ததாக கூறப்படுகிறது. அதாவது கூரியர், டீலர் மற்றும் கடன் வசூலர்கள் ஆகியவையாக இருக்கலாம். அத்துடன் இந்த வலையமைப்பு ஒரு பிரமிடு கட்டமைப்பில் இயங்கியதாக கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் இது பெரும்பாலும் மேற்கு சுவிட்சர்லாந்திலிருந்து போதைப் பொருட்களை பெற்றுக்கொண்டு மற்ற பகுதிகளுக்கு விநியோகம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மற்றும் சிறார் நீதிமன்றம் கைதானவர்களுக்கு எதிராக வழக்குகளை விசாரித்து வருகிறது. அவர்கள் பல ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவிக்க நேரிடக்கூடும். மேலும் இந்த வலையமைப்பு தொடர்புடைய கடன் வசூல் முறைகளில் அதிகளவான வன்முறை நிகழ்வுகள் நடந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பணம் வசூலிக்கும் போது மிரட்டல், கொள்ளை மற்றும் உடல் ரீதியான வன்முறைகள் நடந்துள்ளன. இந்தச் சம்பவங்கள் சில பிரெஞ்சு புறநகர் பகுதிகளில் காணப்படும் குற்றச் செயல்களுடன் ஒற்றதாக இருப்பதாகவும் இது எதிர்காலத்தில் கூடுதல் அச்சுறுத்தலாக மாறக்கூடும் என்பதாகவும் அதிகாரிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். பெர்னில் மேற்கொள்ளப்பட்ட பல சோதனைகளில் இளைஞர்களுக்கு சட்டவிரோதமாக மது விற்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் பெர்னில் மேற்கொள்ளப்பட்ட 119 சோதனைகளில் 126 முறைகளில் ஆல்கஹால் சிறார்களுக்கு விற்கப்பட்டது தெரியவந்துள்ளது. இது மொத்த சோதனைகளில் 40% ஆகும். மேலும் அதில் 102 வழக்குகளில் மது வாங்கும் நபர்களின் வயதைச் சரிபார்க்க எந்த முயற்சியும் செய்யப்படவில்லை என்று பதிவாகியுள்ளது. இதைக் கண்டித்து ப்ளூ கிராஸ் பெர்ன் சோலோதுர்ன் ஃப்ரீபர்க் அமைப்பின் உறுப்பினர் லியா லியூன்பெர்கர் இளைஞர்களை பாதுகாக்க இன்னும் அதிகமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். கடந்த 25 ஆண்டுகளாக ப்ளூ கிராஸ் உணவகங்கள், கடைகள் மற்றும் நிகழ்வுகளில் மது விற்பனையை சோதித்து வருகிறது. சிறார்கள் ஒரு வயது வந்தவருடன் இணைந்து மது வாங்க முயற்சிக்கும்போது பல இடங்களில் வயது சோதனை செய்யப்படாமலும் சில இடங்களில் வயது சரிபார்க்கப்பட்டாலும் மது விற்கப்பட்டதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் லியா லியூன்பெர்கர் தெரிவிக்கையில் இவ்வாறான தவறுகளை ஊழியர்கள் பெரும்பாலும் அழுத்தத்திற்குள் செய்கிறார்கள் எனவும் இந்த பிரச்சினையை தீர்க்க மேலாளர்கள் தங்கள் ஊழியர்களுக்கு வயது சரிபார்ப்பை செய்ய போதுமான நேரம் வழங்க வேண்டும் என்று ப்ளூ கிராஸ் பரிந்துரைக்கிறது. அத்துடன் சிறார்களை பாதுகாக்க சிறப்பு பண பதிவு முறைகள் மற்றும் வயது குழுக்களை அமைக்கும் திட்டங்களை செயல்படுத்துவது முக்கியம் என்றும் ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய பேட்டியில் தெரிவித்தார். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.